ஆங்கிலத்தில் நான் வந்து ஆங்கில பேராசிரியர், நம்பணும் என்ன? நான் ஒரு ஆங்கில பேராசிரியர். நான் I am professor of English. அவ்வளோதான். அதுதான் அவனோட விமர்சனம். அவன் எழுதலாம் இல்லை, பேசலாம் இல்லை, அவனோட விமர்சனம் என்ன தெரியுமா? நீயா இங்கிலீஷ் ப்ரொஃபஸரா? ஓ my God, அதுக்கு எதுக்கு கடவுளை கூப்பிடுறான்னு தெரியல. நான் அடிப்படையில் ஆங்கில பேராசிரியர். ஆங்கிலத்தை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தமிழை காதலித்து கொண்டிருக்கிறேன். அது ஒன்றும் தப்பு இல்லை, கல்யாணம் பண்ணிக்கிட்டு காதலிக்கலாம், என்ன மாதிரி காதலிக்கணும். ஆங்கிலத்தை தான் ஆங்கிலம் படித்தது சம்பளத்திற்காக, தமிழ் படிப்பது சமாதானத்திற்காக. அப்ப எங்க ப்ரொஃபசர் சொன்னார், தமிழ் எம்ஏ தான் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். தியாகராஜர் கல்லூரியில பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்தேன். அருணகிரி ஐயா சொன்ன மாதிரி கதிசுந்தர் ஐயாட்ட நானும் பாடம் கேட்டிருக்கேன். பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்கையிலே தமிழ்ல.